வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து தீட்சை வந்து வழங்குறாங்க. இதில் வந்து யார் யார் வந்து கலந்துக்க விருப்பமோ வந்து தாராளமாக வந்து கலந்துக்கலாம். அதற்குரிய கட்டணத்தை வந்து செலுத்திட்டு பார்த்தீங்க அப்படின்னா கலந்துக்கலாம். தீட்சையில் பார்த்தீங்கன்னா குரு தீட்சையும் அதே போல் வந்து காளி தீட்சையும் வந்து தருவாங்க. அதே போல் வந்து உடற்கட்டு மாலை, குரு ரட்சை, குரு கனி இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருவாங்க. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். காளியை வசியப்படுத்தக்கூடிய சூட்சம முறைகளையும் வந்து கற்றுத்தருவாங்க. இது என்னைக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற இருபத்தி எட்டு ஒம்பது இந்த நாளில் வந்து நடக்கும். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வந்து நடக்கும். இது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் தேவிப்பட்டினத்துக்கு அருகில் பார்த்தீங்க அப்படின்னா வெண்குளம் காளி கோவில். அதற்கு அருகில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்ச் வந்து இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரணபலி முருகன் கோவில் அப்படின்னு வந்து அதில் வந்து போட்டிருப்பாங்க. அதிலிருந்து கொஞ்சம் உள்ளே போகணும். சும்மா ஒரு கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து காளி கோவில் வந்து இருக்கு. அந்த இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து தீட்சை வந்து வழங்குவாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வந்து பண்ணுங்கள், உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் தேவைப்படுது அப்படின்னா. நன்றி, வணக்கம்.